அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மக்கள் என் இறைவனை போற்றவன் யார் அங்கே?
ஐயம்மா ஐயா வணக்கம் ஐயம்மா வணக்கங்க ஐயா.
வாழ்க வாழ்க. காலதாமதம்.
அது எப்படி ஐயம்மா சொல்ல போறேன் ஐயா?
ம் யாருக்குடா தேவசம் கொடுத்தேன்?
தெவுசு குத்துட்டு வரேன் ஐயா, தெவுசு குத்துட்டு வரேன். எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிரிவி.
ம்
நாங்க ரெண்டு குழந்தைங்க ஒரே நாள் தான் பிறந்தோம், ஒற்றுமையாக தான் வளர்ந்தோம், ஒற்றுமையாக தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க. ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனைக்காரன்.
ஏன்?
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலை குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே ஐயா?
உண்மைதான்டா.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுங்கிறான். நான் அரை பால் குடிச்சனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன். நானும் எங்கள் அண்ணனும் இந்த தெருவில் நடந்து போனோன்னு இந்த ஜனங்களா எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக கூப்பிட்றாங்க.
எப்படி?
வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டாடுறாங்க. அந்த தெம்புலாம் குடு குடு குடுன்னு ஓடியாடுறான். ஆனால் இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமாக கூப்பிட்றாங்க.
எப்படிடா?
அட சப்பை, அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வாழ்த்துப்பு, அட லதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
உங்களை சொல்ல அங்கே சொல்கிறேன் ஐயா.
கையா அப்படி நீட்டி பேச வேண்டியதானே?
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுங்கிறானே, அரை பால் குடிச்சனே நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்ததுங்க.
உனக்கு பொறாம வந்துடுச்சு. ம்
எங்கள் அப்பா கைடிக்கு போகிற பூச்சி போடு கொஞ்சம் வாங்கியாந்து வச்சிருந்தாரு.
ம்
அதில் ஒரு புடி அல்ல தண்ணி விட்டு கட்டியாக பேசிக்கினேன். எங்கள் அம்மா பால் கொடுக்குறாங்களே அங்கே போய் தட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கினேன்.
பிறகு ம்
ஐயா பொழுது ஒழிஞ்சு போச்சு. என் கூட ஜனங்க போன்னு அழுகுறாங்க. நான் எழுந்து பார்த்தேன், அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டா இன்னைக்கு பாலுக்கு பிரச்சனையே கிடையாதுடான்னு சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீக்கிக்கோன்னு பார்த்தா எங்கள் அப்பா செத்து போட்டுக்கிறான்.
சந்தோஷமா இருக்கிற. ம் பார்த்தா ஏன்டா போய் உங்க அப்பா செத்தான்?
எங்கள் அண்ணன் கொடுக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்ன பண்ணுறது ஐயா?
ஏன்டா நேரம்னு கேட்ட கதையா சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியேன மன்னிக்குவோம்.
வாழ்க காவலன், மங்களபுரி நாட்டு இளவரசன், என் பெயர் மணிமாறன்.
ஆ ஐயா. ஆ உண்மை.
அதாவது அமரபுரி நாட்டு இளவரசி அமராவதி திருமணம் முடித்தேன்.
ஆ ஆமாங்க.
என்னுடைய சந்தோஷம், எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ என்ன பேருங்க?
அவளுக்கு என்ன பெயர் சூட்டினேன்? பத்மாவதி பெயர் சூட்டினேன்.
ஆமா ஐயா, பத்மாவதி.
என்ன பேரு? பத்மாவதி பெயர் சூட்டினேன். என் குழந்தை பிறந்து மூன்று மாதங்கள் என்னுடைய மனைவி இறந்து விட்டாள்.
என்ன பண்ணுறது, அம்மா செத்து போயிட்டாங்க பாவம்.
என்ன செய்வது, எப்படி குழந்தை காப்பது யோசித்தேன்.
ம் ஆ ஆ
இரண்டாம் நாள் திருமணம் முடித்தேன். வசந்தபுரி நாட்டு இளவரசி வசந்தரா திருமணம் முடித்தேன்.
ஆமாங்க.
சந்தோஷமா வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தோம்.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் குடிமக்கள் ஓடி வந்து இடத்துல முறையிட்டார்கள். என்னவென்று, அவர் இட்ட பயிர் அனைத்துமே மிருகம் அழித்து விட்டதாக.
மிருகம் வந்து அழிச்சிச்சு ஐயா, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும்.
குடிமக்கள் குறைய போக்க வேட்டைக்கு புறப்பட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ யாருங்க அவரு?
வேட்டையாடி முடிந்தது. வீடு திரும்ப சமயம் என்னுடைய நண்பன் பார்த்து விட்டான். சிவபுரி நாட்டு இளவரசன் சிவநேசன், ஆறு நண்பன் பால்ய சிநேகிதன் என்னை பார்த்து அவன் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டான்.
சிவனேசனா? ஆ ஆ அப்புறம் என்னாச்சுங்க?
அழைத்து சென்றான்.
ம் ஆ ஆஹா, அமோகமான விருது, குறையே கிடையாதுங்க.
விருந்து அடாடா சொல்ல வேண்டும். நல்லவங்க உபச்சரணை விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன்.
ஆ ஆ நாலு மாதம் அங்கேயே வந்துட்டீங்க.
நாலு மாசம் அங்கே தங்கி விட்டேன். மனைவி மறந்து விட்டேன், மகளை மறந்து விட்டேன்.
ஆ ஆ ஆமாங்க.
நாலு மாசம் கழிச்சு வந்திருக்கிறேன். மனைவி பார்க்கணும்.
இவ்வளவுதானே வாங்க.
புறப்படு.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காத்து நின்றார்.
தாயில்லாமல் நான் மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். தவறினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே வளம் சேர்த்திடுவார். தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், என்னை யாரும் தெய்வமும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் தெய்வமும் அவள்தான். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவள்தான் அன்னை மகாசக்தி. தாயில்லாம் ஆமா, உன்னை நினைத்துத்தான் நான் முக்கி முக்கி பாடிக்கொண்டிருக்கிறேன்.
முக்கி முக்கி பாடுறியா?
ஆமா, நீ வருவதற்கு லேட் ஆகிவிட்டது அம்மா.
இன்று என்ன நாள்?
இனிக்கா
எங்க வீட்டுக்கு வரகிற நல்ல நாள்.
ஆஹா
வந்தா நீ அவர்கிட்ட பேசாத.
அண்ணா ஒன்னும் இல்லைம்மா.
தம்பி சரிப்பா. வசந்தரா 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 வாழ்க வாழ்க.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன், ஏன் சௌக்கியமா இருக்கேன்.
சௌக்கியமா இருக்கிறியா? உன்னை தான் எதிர்பார்த்துங்கிறேன் நான்.
என்ன ஏண்டா பேசிட்டியே?
அம்மா என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்க. அதான் உன்னை பார்த்து பேச்சு வந்துச்சா.
பேசி வந்துச்சா?
ஆ, அம்மா உள்ள இருக்கிறாங்க, கோவத்தில் இருக்கிறாங்க.
டேய்
நீ நாலு மாதம் போத்து வந்து, அதனால கோவத்தில் இருக்கிறாங்க.
நாலு மாசமாச்சே, கூப்பிடுறேன்.
கூப்பிடு கூப்பிடு.
வசந்தரா ஹாய் அம்மா பக்கத்துல யார வாடிங்க?
ஏ வாடி வேடியா. சாரிங்க, நான் என் பொண்டாட்டி நினச்சி கூப்பிட்டேன்.
ம்
சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தா நான்.
ஏண்டா இது என்ன கூட்டு பயிரடா இது?
சரி இரு,
இது என்ன கூட்டு பயிர்? என்னுடைய மனைவி எங்கடா?
கூப்பிடு. எங்கன்னா போயிருக்கான்.
பார்க்கணும்டா. டேய் துடிக்கிறேன் நானு.
அது ஒரு இடமா நிற்க மாட்டேங்குதா, அது ஒரு இடமா நிற்க மாட்டேங்குது.
ஏண்டா ஏன் நிக்க மாட்டா?
ஒரு இடமா நிக்கலையே.
எவ்வளோ பாட்டா அதுனாவா?
டேய் நாலு மாசம் போட்டு வந்திருக்கிறேன்.
ஆ, உன் பாய்க்கு என்ன பாய்க்குமா? அட கூப்பிடுங்க.
வசந்தரா யார்?
ஏ வாடியா.
ஐயோ மறுபடியும்
ஏண்டா ஏண்டா டேய் என்னுடைய மனைவிடாவா?
ஓ, நானா என் பொண்டாட்டி நான் விடுங்க. யார் பொண்டாட்டியா இருந்தா நான் விடு.
என்ன உருங்கடாவா?
வந்துட்டாங்க போய், வந்துட்டாங்க போய்.
டேய் மனைவி பாருங்க பேசணும்.
சரி சரி. என்னங்க உடம்பு சூடாக்குதா?
நாலு மாசம் போட்டு வந்தல சூழியாரி போச்சு.
ஏங்க உடம்பு சூடாகிட்டு இருக்குதா? முதல்ல சூட்டு தண்ணி.
தணிச்சிடுவோம்.
நான் முடியெல்லாம் நட்டுங்குது. நான் மறுபடியும் வர சொல்ல முடியெல்லாம் பத்துக்குன்னு இருக்கணும்.
ஆமா
பார்த்துக்கணும்.
தெரிதா?
போயிட்டு போயிட்டு ஆ அப்ப தெரிஞ்சுக்க.
அப்போ நான் தெரிஞ்சுக்குவேன். முடி பத்துக்குன்னு சொல்லு. ஆ வட்டா?
ஒரு நோக்கம் தானே.
சரி சரி. ஆ வேற வேற பார்த்து பார்த்து.
போயிட்டு போய் ஆ போயிட்டு போய் ஆ போய் போ போடா துடிக்கிறேன் நான் போடா.
நீ நீ சார் அதான பார்த்தேன் பார்த்து.
ஏண்டா நாலு மாசம் போட்டு இங்க வாங்க.
என்ன
நாலு மாசம் பொறுத்து வந்துடுறேன். என்னுடைய மனைவியோட பேசணும்.
ஏங்க வேணாங்க, சும்மா பேச வைக்காதீங்க.
நீ என்ன
அப்புறம் அப்புறம் இது போல பேச வச்சுட்டு அப்புறமா ஜிப்பி வேற மாற்ற போறேன்.
என்ன போடா? டேய் நீ என்ன நிக்கிற?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
போ சீக்கிரம்
அம்மா நான் வரட்டுமா?
ஏ சுப்பா
அப்போ போயிருக்கலாம்.
போடா. வசந்தரா ஆ செல்லம்
சக்காதுக்கு புள்ளிய பெத்து வேணா தொல்லை பெத்து வச்சுக்கிட்டு முடி இந்த ஊர்ல இருக்கிற ரெண்டா தாங்க.
எல்லாம் லைன் அங்க போய்க்குது, லைன் போய்க்குது. வசந்தரா செல்லம் யாரு என்னடா?
என்னடா உன்னை நான் கேட்கல, நான் நீ என்ன கூட பேசுன
அடி பாவி, பாசமா கூப்பிடுதா இது.
ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும், பாடிக்கொண்டு இருக்க வேண்டும்.
ஆமா மாமா,
நம் இருவரும் அப்படி கட்டி புரண்டு கொண்டு இருக்க வேண்டும்.
போதுங்க.
போதுமா?
ஆமா.
வசந்தா, வந்து விட்டேன், ஆடிவிட்டேன், பாடிவிட்டோம், சந்தோஷம் இருந்து விட்டோம்.
என்ன மாமா? ஆ,
உணவு கேட்க மறந்தே போய்விட்டேன்.
என்ன கேட்க போற?
அதாவது வசந்தரா, ஐ செல்லம், நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யார கேட்ட?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யாரு?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
அவரு
என்னடி இது?
என்னம்மா போறாங்களே, என்ன ஆச்சு தெரியலையா? என்ன பண்ண என்ன பண்ண அப்படியே போ போனே குமரி தள்ளியா?
ஏ நான் ஏ அதாவது வந்து அடப்பா, அது வந்து அது வந்து வந்து
ஐயோ ஐயோ என்னம்மா என் தாயே
என்ன
ஏனம்மா
அம்மாடே பாருடா,
டேய் யாரா வா, யாரா ஏன்டா போடா ஏண்டா என் பொண்டாட்டி முன்னாடி என்னடா பிடிக்கிற?
நான் செத்த குறையே நான் சொல்வேனாடா.
எனக்கு தெரியுமா
குட்டி
என்னம்மா
நானே துணைப்போனோம்,
பாப்பாருப்பு சொல்லுவேனா
நான் பாப்பா இருப்பேன்.
சொல்லுவானா?
அடே காம,
அப்பா ஏனம்மா இது கொண்டிருக்கிறாய்? என்ன நடந்தது? நீ சொல்லம்மா சொல்லம்மா.
நான் எப்படி சொல்ல வேண்டும்?
வாயல தாம்மா சொல்லணும். உன் சாமாதி எப்படி ஒன்னாலும் சொல்லலாம்.
எதுக்கு அழுவுற இப்போ? ஒண்ணும் புரியல என்கிட்ட. என்னடா இது?
இன்னைக்கு நான் எந்த நேரத்துல பிறந்த நாடோ?
நம் காலையில் ஒன்பது மணிக்கு ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டைரியில எழுதி வச்சிருக்கிறேன் உள்ளே.
கொம்மா தாலி அறுத்து வச்சிருக்கிறேன் உள்ளே.
பரவாயில்ல, நான் வெட்டிக்கல்ல எடுத்து வச்சிடுறேன்.
எனக்கு யாரு இருக்காங்கடோ?
நான் இல்லையாம்மா, அதை விடுங்க.
ஆ ஏய்
இந்த நாலு மாசம் மாடு
நான் உன்னை வச்சிருந்தேனே, பாதுகாத்து பத்திரமா போய் உக்காரு.
யாரா வச்சிருந்தா? அப்படி விளக்கமா சொல்லடா. அப்படி
என்னை பாதுகாத்து வச்சிருந்தேடா பாதுகாவலா.
நான் தானம்மா, நான் தானம்மா,
நீ போன நேரம்
நான் தானே ஒட்டிட்டாரா?
என்ன கேட்கறது கேளுடு.
உன்னை தெவடியான்னு கேட்டாரா?
அப்படி கேட்டா கூடாது, ஒரு கடவுளுக்கு சமமான வார்த்தை.
அட பாவி,
நான் தானே சொன்னேன் அம்மா.
இன்னைக்கு நான் பெண்ணா பிறந்த இன்னைக்கு எங்க அம்மா போ கொல்லடியோ.
அது உங்க அம்மா பண்ண தப்புமா.
நான் இப்படி மண்ணா பிறந்திருந்தோ,
ஒரே ரூட்டு மாதிரி சட்டி பானை செஞ்சுப்பாங்க, எல்லாம் வாங்கி போய் கறிகோம்பி வச்சு துண்டுருப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தோ.
ஏய், நீ ஏன்டா அழுகிற?
அம்மல பாருடோ மலவே,
பார்க்கலாம் தான் பார்க்குறேம்மா, பார்க்கலாம் தான் பார்க்குறேம்மா.
ஆ
நீ பார்க்க வராதடோ.
அப்ப நானும்
டாய்
அம்மா.
நல்லவங்களாம் ஜாவறாங்க, ஜாவ மாட்டேங்கிறாங்க.
அப்ப நீ ஏமா சாவல? சேர் விடு
குட்டி.
குட்டி குட்டின்ற என்னைக்குன்னா பால் குத்துக்கிறியா?
டாய், யாரப்பா
ஆனா என் டீ குத்தா பித்தங்க, அதுக்கு சொல்றேங்க.
அப்படி விளக்கமா சொல்றேன்டா.
ஆ ரொம்ப நேரம் ஆகும்.